இது போலெல்லாம் ஜெர்பெரா பிளான்ட்டு நீங்கள் வாங்கினா நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் நட்டிங்கன்னா நிறைய முட்டு வைக்கும். நான் இப்போ வந்து லேட்டாக வீடியோ பண்ணுறேன். மாடியில் தான் இருக்குது பிளான்ட்டு. ஏற்கனவே லைட் பிங்க்கு, ஆரஞ்சு, அதெல்லாம் ஆரஞ்சு கலர்லலாம் காமிச்சிருப்பேன் வீடியோவில். அந்த பூச்செடிங்க தான் இது ஜெர்பரா. ஜெர்பரா கூட சில டைமில் வரல அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து மண் கரெக்டாக போட்டிங்கன்னா வரும். ஆனால் வந்து வாழைப்பழம் தோலும் நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு இந்த பிளான்ட்டுக்கெல்லாம் ஊற்றணும், உடனே மொட்டு வந்துடும். மண், மணல் இது போல் வந்து கவுமேனூர் மூணுமே கலந்து செடி நட்டுடலாம். சூப்பராக நிறைய மொட்டு வைக்கும். நீங்கள் வந்து இது போல் மண் மணல் இல்லாமல் சாமந்தி செடிக்கு எப்படி நம்ம நடுறோம் அதே போல் தான் இந்த ஜெர்பரா பிளான்ட்டு கூட. இப்போ இந்த பிளான்ட் வந்து எல்லோ கலரு ஆரஞ்சு கலர் சேர்ந்தா போல் இருக்கும். ரோஸ் கலர் பாருங்கள். இது வந்து மிட்டாய் ரோஸுன்னு சொல்லுவாங்க, ரோஸ் கலரு. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது போலெல்லாம் பூச்செடி வளர்க்கும் போது காயாமல் இருக்கணும்னா பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிற போல் பிளான்ட் வச்சிடணும். மாடியில் வைக்கிற போல் அந்த இடம் பார்த்து. ஆனால் உச்சி வெயிலில் கூட வைக்கலாம், நல்லா தான் வளருது. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக தண்ணி ஊற்றணும். அப்படி இல்லை நான் உச்சி வெயிலில் தான் வைக்க போகிறேன், டெய்லி கரெக்டாக தண்ணி விடுவேன்னா நீங்கள் உச்சி வெயிலில் வச்சுக்கலாம், நல்லா வளரும். இப்போ இந்த லீஃபெல்லாம் நீங்கள் உச்சி வெயிலில் வச்சுட்டு தண்ணி சரியாக ஊற்றலன்னா காயும், சைடெல்லாம் கூட காஞ்சிடும். அதே போல் எருவு சரியில்லைன்னா கூட சைடு அந்த லீஃபெல்லாம் சைடெல்லாம் காயும், அதாவது ப்ரௌன் கலரில் காஞ்சி போயிடும். அது போலெல்லாம் வரக்கூடாதுன்னா கொஞ்சம் வந்து அப்பப்போ மண்புழு எருவு தண்ணியெல்லாம் ஊற்றணும் பிளான்ட்டுக்கு, சூப்பராக வளரும். அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் வந்து லீஃபெல்லாம் வந்து இது போல் இது போல் லீஃபெல்லாம் சப்போஸ் லீஃபெல்லாம் காயுது ஜெர்பரால, அப்போ வந்து ரொம்ப பழைய இலை ஆனால் கூட கொஞ்ச நாள் கழிச்சு செடி வச்சு ரொம்ப நாள் ஆகுதுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இலைலாம் சில டைமில் பழசாயிடுச்சுன்னா அது போல் ஆகும், செடி பாதிப்பு இல்லை. ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்படி இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ இந்த இலை வருதுன்னா இந்த இலை எத்தனை நாள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ பழைய இலைன்னு அர்த்தம். உங்களுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மந்த்து கழிச்சு எப்படி இருக்குதுன்னு இந்த இலை பார்த்துக்கணும். அப்போ தெரியும் உங்களுக்கு எத்தனை நாளாக இந்த லீஃப் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பழசாயிடும். இது கொட்டினா தான் உங்களுக்கு பக்கத்தில் கூட நிறைய வரும். அதுக்கு சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் காஞ்சி போனால் லீஃபெல்லாம் கட் பண்ணி விட்டுடணும். அப்பப்போ பார்த்து க்ளீன் பண்ணி வச்சிடணும் பிளான்ட்டு. ஜெர்பரா பிளான்ட்டு ஜெர்பரா பிளான்ட்டில் வந்து லீஃபெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விடணும். காஞ்சதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்கணும். மேல் சாயில் மட்டும் கொஞ்சம் நல்லா சில்னஸாக இருக்கிறப்பெல்லாம் மணல் கூட போட்டு வைக்கலாம். மணல் தூவி வச்சிங்கன்னா சில்லுன்னு இருக்கும் பிளான்ட்டுக்கு. அதுக்கு சொல்கிறேன் நான். மண்ணில் சாயிலில் வந்து கொஞ்சமாக வேப்ப இலை பவுட்ரோ இல்லை வேப்பம் புண்ணாக்கோ நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் நல்லது, டிசீஸ் வராமல் பிளான்ட் நல்லா வளரும். இது போல் பராமரித்தா ஜெர்பரா பிளான்ட்டில் ஃப்ரெஷ்ஷாக பூக்கள் பூக்கும், நல்லா வளரும் பிளான்ட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.